ஊழியர்கள், விசுவாசிகள் வெள்ளை உடை உடுத்தலாமா என்பது அநேகருடைய கேள்வி. வெள்ளைன்னு சொன்னாலே அநேகருக்கு அலர்ஜி. ஆனா வேதத்திலே வெள்ளை அங்கிகள் தான் கொடுக்கப்பட்டதாக வேதத்தில் எழுதியிருக்கிறது. நித்தியத்தின் சாயலான அந்த இடத்துல 24 மூப்பர்களும் வெண் வஸ்திரம் தரித்துக் கொண்டிருந்தார்கள் என்று வேதம் எழுதியிருக்கிறது. இயேசு கிறிஸ்து மறுரூபமான போது அவர் எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத வெள்ளையை தரித்திருந்தார் என்று, அவருடைய வஸ்திரம் வெள்ளையா இருந்தது என்று மார்க்கு சுவிசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது அவருடைய கல்லறை அண்டையில உட்கார்ந்திருந்த தேவதூதன் வெள்ளை அங்கி தரித்தவனாக உட்கார்ந்திருந்தான். வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இரத்த சாட்சிகளை பற்றி சொல்லும் போது அவர்கள் முறையிடும் போது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அடுத்த அதிகாரத்துல குருத்தோலைகளை பிடித்து கொண்டு வெள்ளை அங்கியை தரித்தவர்களாக ஒரு கூட்ட ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்போ வெள்ளைக்கு ஒரு அர்த்தம் உண்டு, ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. வெள்ளைன்னா பரிசுத்தம், சமாதானம், சோப்புன்னா வீரம், கருப்புன்னா துக்கம், பச்சைன்னா செழுமை, மஞ்சள்னா மங்களம். ஒவ்வொரு நேரத்தையும் குறிக்கும்படியாக ஒவ்வொரு நிறங்கள் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பரலோகத்தின் தேவனை வருகிற ஜனங்கள் வெள்ளை அங்கி தரிக்கிறதில் எந்த தப்பும் கிடையாது. யார் தடி உடுத்திங்கன்னு நாங்க சொல்ல வரல, உடுத்த வேண்டாம்னு சொல்ல வரல, அவருடைய சாராம்சத்தை சொல்லுகிறேன். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்துல கிறிஸ்துவின் மணவாட்டியை சொல்லும் போது அவ சுத்தமும் பிரகாசமுமான வெண் வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு கொடுக்கப்பட்டது. சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அதே அதிகாரத்துல பரலோகத்தின் சேனைகள் சுத்தமும் வெண்மையுமான வஸ்திரம் தரித்தவர்களாக இயேசுக்கு பின் சென்றார்கள் என்று எழுதியிருக்கிறது. எனவே தேவனுடைய ஊழியர்கள் வெள்ளையை தரிக்கிறது நல்லது.